உங்களுக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இருக்குதா? அப்போ இந்த பிரண்டை வடகத்தை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அரிசி வடகம், ஜவ்வரிசி வடகம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன பிரண்டை வடகம் தானே யோசிக்கிறீங்க. இப்போல்லாம் சின்னதாக கீழே விழுந்தா கூட உடனே எலும்பு முறிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. போன் ஃப்ராக்சர்னு சொல்லி கட்டு போட்டு விட்டுடுறாங்க. அப்படி நீங்கள் ஏற்கனவே கட்டு போட்டிருந்தாலும் இந்த பிரண்டை வடகத்தை சாப்பிடும்போது உங்கள் போனுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுத்து முறிஞ்ச எலும்புகளை சீக்கிரமே ஒன்று சேர்த்துரும். பிரண்டையில் உள்ள கால்சியம் சத்து எலும்பு தேய்மானத்தை தடுத்து எலும்புகளுக்கு நல்ல பசத்தன்மையை கொடுத்து நம்ம எலும்பை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்க உதவுது. அதனால கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலின்னு வேதனைப்படுறவங்க அதை சரி செய்யறதுக்கு கண்டிப்பாக இந்த பிரண்டை வடகத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம உடம்போட செரிமான பிரச்சனையை சீராக வச்சுக்கிறதுக்கு இந்த பிரண்டை வடகம் உதவுது. அஜீரணம், வாய்வு தொல்லை, மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யுது. வாய்வு பிரச்சனையை பற்றி நிறைய பேர் வெளியில பேசவே தயங்குவாங்க. மன அழுத்தமும் வாய்வு சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலே நம்ம வயிறு செரிமான சக்தியை இழந்துருது. இவங்க பிரண்டை வடகம் எடுத்துக்கிறதுனால செரிமான சக்தியை தூண்டி வாய்வு மற்றும் அஜீரண பிரச்சனையை சரி பண்ணிடலாம்.
மலச்சிக்கல் பிரச்சனையை நம்ம கவனிக்காம விட்டுட்டோம்னா அது மூல நோயில கொண்டு வந்து விட்டுரும். மூல நோய் பிரச்சனை இருக்கிறவங்க, அரிப்பு, ரத்தம் கசியுதுன்னு சொல்றவங்க இந்த பிரண்டை வடகத்தை எடுத்துக்கலாம்.
நம்ம உடல் அமைப்பு போலவே பிரண்டையிலையும் பல ஜாயிண்ட் இருக்கும். நம்ம கழுத்து ஜாயிண்ட்டு, கை ஜாயிண்ட்டு, விரல் ஜாயிண்ட்டு, மூட்டு, முழங்கால், இடுப்பு ஜாயிண்ட்டு போல பிரண்டையோட வடிவமும் இருக்கும். நம்ம ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கு இடையிலையும் ஒரு பசத்தன்மை தேவைப்படுது. இந்த பசைத்தன்மை குறையும் போது தான் தேய்மானம் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. தேய்மானத்தை சரி பண்ற பசத்தன்மை இந்த பிரண்டையில அதிகமாக இருக்குது. எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்து இந்த பிரண்டையில் அதிக அளவு இருக்குது. ஃப்ரெஷ்ஷான பிரண்டையில் அரிப்புத்தன்மை அதிக அளவு இருக்கும். அதை பக்குவமாக சுத்தம் செஞ்சு சாப்பிடணும். பிரண்டையை பக்குவப்படுத்தி அதோட மிளகு, சீரகம், மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம், புளின்னு சேர்த்து அரைச்சு வடகமாக தட்டி வெயிலில் நல்லா காய வச்சு சாப்பிடலாம். பிரண்டை கிடைக்காதவங்க இல்லைன்னா பிரண்டை அரிக்கும்னு பயந்து பிரண்டையை சாப்பிடாதவங்க இந்த பிரண்டை வடகத்தை சாப்பிடலாம். இது மாத்திரை ஷேப்பில் இது மாதிரி கிடைக்கும். தினமும் காலையில் சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு பிரண்டை வடக மாத்திரையை சாப்பிடலாம்.
ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் சாப்பிட்டா போதும்.
கர்ப்பிணி பெண்களும் சிறு குழந்தைகளும் இதை எடுத்துக்க வேண்டாம். ஒரு சிலருக்கு இது உடல் சூட்டை அதிகரித்து கொடுத்துரும். உங்க மருத்துவரோட ஆலோசனையோட இந்த பிரண்டை வடக மாத்திரையை எடுத்துக்கங்க. siddhastore.inங்கிற இந்த வெப்சைட்ல ஆர்டர் பண்ணி பிரண்டை வடக மாத்திரையை வாங்கிக்கலாம். Thank you.